தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் நவம்பர் ஏழு. கல்வி, பொருளாதாரம், வேளாண்மை என அனைத்து துறைகளிலும் தடம் பதித்து வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டு மக்களின் உடல் நலத்திலும் தனி கவனம் செலுத்தி வருகிறது. குறிப்பாக உயிர்கொல்லி நோயான புற்றுநோய் சிகிச்சைக்காக எடுத்திட்ட சீரிய முன்னெடுப்புகள் மக்கள் மீது முதலமைச்சர் வைத்துள்ள தாயன்பையே காட்டுகின்றன. திமுக அரசின் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட பல முக்கிய திட்டங்களே இதற்கு சாட்சி.
கருப்பை வாய் புற்றுநோயை தடுக்கவும், தமிழ்நாட்டில் அந்நோயினை அறவே அகற்றவும் H P V human papilloma virus தடுப்பூசியை பதினான்கு வயதுடைய அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் முப்பத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும்.
காஞ்சிபுரத்தில் உள்ள அரசு அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனையில் புற்றுநோய் தொடர்பான சிகிச்சைகளுக்கும் சேவைகளுக்கும் ரூபாய் நூற்று இருபது கோடி அறிவித்தது. பதினேழு அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோயை கண்டறிந்திடவும் சிகிச்சை வசதிகளை மேம்படுத்திடவும் ரூபாய் நூற்று பத்து கோடி ஒதுக்கியது. பதினான்கு வயது சிறுமிகளுக்கான ஹெச் பி வி தடுப்பூசி இயக்கம் மாநிலம் முழுவதும் ரூபாய் முப்பத்தாறு கோடியில் தொடக்கம். கிராமப்புறங்களில் புற்றுநோய் பரிசோதனைகளுக்காக ரூபாய் நாற்பது கோடியில் நடமாடும் மருத்துவ குழுக்கள் விரிவாக்கம். இவை மட்டுமா? மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள், முதல்வரின் சுகாதார காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அரசு மருத்துவமனைகள் மூலம் இலவச நோய் கண்டறிதல் மற்றும் சிகிச்சை, இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் தமிழ்நாடு முழுவதும் பனிரெண்டு மாவட்டங்களில் வாய், மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய்களை உள்ளடக்கிய ஒழுங்கமைக்கப்பட்ட பரிசோதனை திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. முன்னோடி திட்டமான பெருங்குடல் புற்றுநோய் பரிசோதனையை கோவையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு தொடங்கி வைத்தது. ஈரோடு, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பனிரெண்டு லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு புற்றுநோய் பரிசோதனை மேற்கொண்டது என எண்ணற்ற முன்னெடுப்புகளை தந்துள்ளது நம் திராவிட மாடல் அரசு. மக்களை தன் பேரன்பினால் அரவணைத்து பொன்னான திட்டங்களால் மருத்துவத்துறைக்கு முக்கியத்துவம் அளித்து மக்கள் ஆரோக்கியத்தை காக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது நல்லாட்சியால் சிறந்து விளங்குகிறது தமிழ்நாடு. மாண்புமிகு முதலமைச்சரது வழியில் விழிப்புடன் இருந்து புற்றுநோயில்லா தமிழ்நாட்டை உருவாக்கிடுவோம்.